நம்ம கிணற்றில் விட்டிருந்த அந்த மூன்றாவது ஏரிவா மீனை பிடிக்கும் பொழுது கோப்ரோ வந்து செஸ்ட் பேண்டில், அதாவது நெஞ்சு பகுதியில் கட்டிட்டு தூண்டில் போட்டு பதிவு பண்ணினேன். அந்த காணொளி தான் இது. ஓரளவுக்கு நல்லாவே பதிவாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கடந்த முறை என்னால் சரியாக மீன்களோட தூண்டில் போட்ட காணொலியை பதிவு பண்ண முடியலன்னு சொல்லிட்டு தான் கோப்ரோ வந்து இந்த மாதிரி பேண்டில் ட்ரைபாட் மாதிரி இருக்கும், அதில் கட்டிட்டு தான் அந்த மீனை பிடிச்சேன். முதல்ல திலேப்பி மீன் தான் மாட்டுச்சு. ஏன்னா பழங்களை வாழைப்பழங்கள் வந்து நிறையா போடுறதுனால திலேப்பி மீன்கள் எளிதில் எடுத்துருது. நல்ல வேளையாக அந்த மீனுக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லை. நுனிப்பகுதியில் தான் வாயில் மாட்டிருந்துச்சுங்கிறதுனால அதை அப்படியே எடுத்துட்டு மறுபடியும் கிணற்றுலேயே விட்டுட்டேன். ஏன்னா இந்த மீனை நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறதோ இல்லை மற்றவங்களுக்கு கொடுக்குறதோ எதுவும் இல்லை. இதை நான் வளர்க்குறதே வந்து அவுரி மீன்களுக்கு இளம் குஞ்சுகளை உற்பத்தி செய்யும், அது இயற்கை உணவாக அமையுன்றதுக்காக தான் நான் ஒரு 50 எண்ணிக்கையில் திலேப்பி மீன்கள் வந்து கிணற்றில் விட்டுருக்கேன். நான் மறுபடியும் பழங்களை தான் பயன்படுத்தினேன். ஆனால் 2 முறை பழங்கள் எளிதில், ஏன்னா கனிஞ்ச பழம் அப்படிங்கிறதுனால மீன்களோட அசைவுக்கு தூண்டில் முள்ளிருந்து கலண்டு போயிடுச்சு. இறுதி வரைக்கும் நான் பழத்தை போட்டு அந்த ஏரிவா மீனை பிடிக்கலை, கொய்யா துண்டு பயன்படுத்தினேன். அதில் தான் மாட்டுச்சு. அந்த காணொலியும் நான் நாளைக்கு பதிவு பண்ணுறேன். இந்த முறை நான் தூண்டில் முள்ளை இழுக்கும் பொழுது மீன்கள் வந்து அந்த பழத்தை சாப்பிட்ருச்சு, எந்த மீனும் மாட்டலை. ஏன்னா நம்ம தோட்டத்தில் காற்றுனால முறிஞ்ச நிறைய வாழைத்தார்களை நான் அப்படியே பழுக்க வச்சு பழுக்க வச்சு கிணற்றுல நிறைய போட்டு பழக்கம் இருக்கிறனால வாழைப்பழங்கள்னாவே எல்லா மீன்களுமே உடனே வந்து எடுத்து சாப்பிடும். இந்த முறையுமே மீன் எதுவும் மாட்டலை. தூண்டிலிருந்து அந்த பழம் வந்து நழுவி போயிடுச்சு, மீன் எடுத்து சாப்பிட்டுருச்சு. மறுபடியும் நான்காவது முறை ஒரு திலேப்பி மீன் மாட்டுச்சு. நான் அந்த ஏரிவா மீன் போகிற பக்கமாக பார்த்து தான் போட்டேன். ஆனால் அந்த மீன் எடுக்கிறதுக்கு முன்னாடியே இன்னொரு திலேப்பி மீன் வந்து எடுத்துருச்சு. நல்ல வேளையாக இந்த மீனுக்கும் உதட்டு பகுதியில் தான் மாட்டியிருந்தது தூண்டில் முள். இதுவே உள்ள, அதாவது கண்ணுலேயோ இல்லை செவில்லையோ ஏறி இருந்ததுன்னா அந்த மீன் கண்டிப்பாக கிணற்றுல விட்டாலும் உயிர் பிழைக்காது. இந்த மீனுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தான். திருப்பு தூண்டில் முள்ளை எடுத்துட்டு அப்படியே உள்ளே போட்டுட்டேன். நாளை நான் அந்த ஏரிவா மீன் பிடிச்ச முழு காணொலியை நான் பதிவு செய்கிறேன்.